ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி இருக்கீங்க முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல் அனுப்பிக்கங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிதை முதலமைச்சர் தமிழை புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மொயிலுங்கள் வணக்கம் பாசியூ ஜி கிரோ பழைய சோழ தெங்கிறோ கொள்ளைங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யார் இருக்கிட்ட ஓசு கேட்டு நிற்கிறோம் பாசி ஊஜிக்கிறோம் பழைய சோழ தெங்கிறோம் கொள்ளைங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யார் இருக்கிட்ட கொடுத்த வேடா அது ஒரு தாவிடா அரிசி கடை பருப்பு கடை எங்களா போக வர போக்குவரத்து சங்குடா அரசு கொடுத்த வேண்டுடா அது ஒரு தாவிடா அரிசி கடை பருப்பு கடை எங்கடா போக வர சங்குடா நடந்து நடந்து தெரிகிறோம் நாள் கணக்கலைகிறோம் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம் காலையில் எழுந்திருச்சு நடக்கிறோம் பாதி ஊசி விற்கிறோம் பழைய சோறு தேங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த நாட்டனாக வந்து ஆளுறோம் நாங்களும் தான் இந்தியாவில் வாழுறோம் வீடு இல்ல மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த நாட்டனாக வந்து ஆளுறோம் நாங்கள் தான் இந்தியாவில் வாழுறோம் பாயூ ஜிக்குறோ பழைய சோறு தேங்கிறோம் உள்ளங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார்த்த ஓசி கேட்டு நிற்கிறோம் பாயு ஜிமிக்கிறோம் பழைய சோறு தங்கிறோ உள்ளங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம்